வந்த வினையும் வருகின்ற வினையும் 12 ராசி அன்பர்களுக்குமே உங்களோட வாழ்க்கையில உங்களை விட்டு நீங்கி முருகனின் பரிபூரண அருளாலும் நலமுடன் வாழ முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரும். 12 ராசி அன்பர்களுக்கும் இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாளாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லா தான் நடக்கும். விசுவாவசு வருடம் மார்கழி 5ஆம் தேதி சனிக்கிழமை 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படிப்பட்ட நாட்களா இன்றைய நாள் அமைய போகிறது அப்படிங்கிற ஒரு விரிவான விளக்கத்தையுமே நாம இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க உங்க சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்க ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற உங்க சுய ஜாதக கணிப்பு உங்களுக்கு நிச்சயம் பயன்பெறும் தகவலை கொடுக்கும். இன்று காலை நல்ல நேரம் 7:30 மணி முதல் 8 மணி வரையும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையும். கௌரி நல்ல நேரம் பாருங்க, காலை 10:45 11:45 வரையும், மாலை 9:30 10:30 மணி வரையும் இருக்கு. அதுக்கப்புறம் ராகு காலம் அப்படின்னு பார்த்தா காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும் இருக்கு. மேலும் சந்திராஷ்டமம் எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தா கார்த்திகை மற்றும் ரோஹிணி இந்த 2 நட்சத்திரக்காரங்களுக்கும் சந்திராஷ்டமமா இருக்கு. நாம இப்ப தொடர்ந்து 12 ராசி அன்பர்களுக்கும் இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாளாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மேசம் ராசி. மேச ராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்க, இன்றைய நாள் ரொம்பவுமே சாதகமான பயனை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. நம்பிக்கை அந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. இதன் மூலம் வெற்றி வாய்ப்புகளை கட்டாயமா பெறுவீங்க. பணியிடத்துல கூட உங்களோட பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இதனால உங்க மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டையும் பெறுவீங்க. துணையிடம் அன்பா நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில நல்லுறவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம பணவரவு உங்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்கும். அந்த பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்யறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, கால் வலி ஏற்பட பிரச்சனை இருக்கு. இதனால யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நன்மைகளை நீங்க பெறலாம். அதுக்கப்புறம் ரிஷபம் ராசி. ரிஷப ராசி அன்பர்கள் உங்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஒரு சிறப்பான உயர்வும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நிறைந்த நாளா அமைய போகுது. இன்று அனைத்து விதத்திலையுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு சிறப்பான நாளா மாறும். பணியிடத்துல உங்களோட பணிகளை சிறப்பா செஞ்சு முடிச்சு புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இதன் மூலம் நீங்க பணியில நல்ல ஒரு உயர்வை பெறக்கூடிய அமைப்பும் உருவாகுது. துணையிடம் அன்பா நடந்துக்கோங்க. இதன் மூலம் இருவருக்கும் இடையில காதல் அதிகரிக்கும். பண வரவுமே உங்களுக்கு சிறப்பான உயர்வை கொடுக்கும். இதன் மூலம் உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் வசம் இன்று இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் இன்னுமே மகிழ்ச்சியா காணப்பட போறீங்க நீங்க.
அடுத்து மிதுனம் ராசி. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய நண்பர்களின் வழியில் உங்களுக்கு சாதகமான ஒரு சில பலன்கள் வந்து சேரும். உறுதியோடு பணியாற்றுவதன் மூலம் வெற்றி வாய்ப்புகளை நீங்க கட்டாயமா பெறுவீங்க. பணியிடத்துல உங்களோட வேலையை எளிதா செய்து முடிச்சு நன்மையை பெறுவீங்க. நீங்க வெற்றி அடைய கொஞ்சம் கடுமையா உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் துணையுடன் அன்பா நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில நல்லுறவு பராமரிக்க முடியும். வீட்டில் நடக்கும் சுப நிகழ்வுகள் பற்றி உங்களோட துணையிடம் கலந்து ஆலோசனை செய்து முடிவெடுக்கிறது நல்லது. இன்றைய நாள் பணவரவு உங்களுக்கு சீரா முன்னேற்றமா இருக்கும். இதன் மூலம் உங்கள் சேமிப்பு திறன் உயரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இதன் மூலம் இன்னுமே நீங்க ரொம்பவுமே மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. அதுக்கப்புறம் கடகம் ராசி. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்க கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டியதா இருக்கும். வெற்றியை அடைய தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டா நல்லது. பணியிடத்துல உங்களோட பணியானது கொஞ்சம் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செஞ்சு முடிக்க கொஞ்சம் சிரமப்படுவீங்க. இதன் மூலம் கொஞ்சம் கவலைகள் வந்து சேரும். உங்களின் பாதுகாப்பின்மை காரணமா உறவில் நல்லுறவு பாதிக்கப்படலாம். அவ்வப்போது அமைதியாக விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நல்ல பலன்களை நீங்க பெறலாம். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. இன்றைய நாள் பணவரவு போதுமானதா இருக்காது. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட திடீர் செலவு செய்யக்கூடிய சூழல் உருவாகும். இதன் மூலம் நீங்க பணத்தை சேமிக்க இயலாத சூழல் உருவாகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தலைவலி பிரச்சனை ஏற்படக்கூடும். ஆன்மீக ஈடுபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன்களை நீங்க பெற முடியும். அதுக்கடுத்து சிம்மம் ராசி. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இன்றைய நாள் ரொம்பவுமே சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லலாம். திட்டமிட்டு செயல்பட்டா நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். வேலை செய்யற இடத்துல வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். இதனால குறித்த நேரத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை செய்து முடிக்க முடியாமல் போகலாம். இதனால உங்களுக்கு கொஞ்சம் கவலைகள் வந்து சேரும். குடும்ப பிரச்சனை காரணமா துணையுடன் தவறான புரிதல் வரலாம். இதன் மூலம் இருவருக்கும் இடையில நல்லுறவு பராமரிக்க இயலாத சூழல் உருவாகலாம். கோபத்தை குறைச்சிக்கோங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் நன்மைகளை பெறலாம். இன்றைய நாள் பணவரவு உங்களுக்கு சாதகமா இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்ய பாருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண் வலி பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உடனடியாக மருத்துவரின் ஆலோசனையின் பெயர்ல நீங்க மருத்துவம் பார்த்துக்கிட்டா சிறப்பான பலனை பெறலாம். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான பலன்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையா செயல்படுங்க. நல்ல பலன்களை நீங்க இதன் மூலம் பெறுவீங்க. பணியிடத்துல பணிகளை சிறப்பா செய்து முடித்து நன்மையை பெறுவீங்க. இதன் மூலம் உங்க மேல் அதிகாரிகளின் பாராட்டையுமே பெறுவீங்க. அவங்களுடைய அன்புக்கு பாத்திரமா விளங்க போறீங்க. துணையிடம் அன்பாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில நல்லுறவு அதிகரிக்கும். இதனால குடும்பத்துல பாருங்க மகிழ்ச்சியான சூழலை இன்று நீங்க உருவாக்க போறீங்க. பணவரவு உங்களுக்கு சிறப்பானதா இருக்குது. இதன் மூலம் சேமிக்கும் திறனுமே அதிகரிக்கும்.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நீங்க தேக ஆரோக்கியத்தோடு எல்லா விஷயத்திலுமே செயல்படுவீங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இன்று உருவாகி இருக்கு. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய திறமைகளை சோதிக்கும் நிலை ஏற்படலாம். கவனமா இருக்கணும், முன்னெச்சரிக்கையா செயல்படணும். உங்களோட முன்னேற்றத்துல மந்த நிலை வரலாம். முன்னெச்சரிக்கையா செயல்பட்டா பின்னடைவிலிருந்து விலக்கு பெறலாம். பணியிடத்துல பணிகளை குறித்த நேரத்துல முடிக்க முடியாதது போன்ற சூழல் உருவாகும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சரியா பிளான் பண்ணி அந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். அதே போல கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் செய்வதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். துணையுடன் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கணும். இதனால நல்லுறவை நீங்க பராமரிக்கலாம். அது மட்டும் இல்லாம பண இழப்பு ஏற்படவுமே வாய்ப்பு இருக்கு. அதனால செலவு செய்யும் பொழுது அத்தியாவசிய செலவிற்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆடம்பரத்தை தவிர்க்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்க்க யோகா மற்றும் உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. நல்ல பலன்களை நீங்க பெறலாம். அடுத்து விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இன்றைய நாள் ரொம்பவுமே சாதகமான வாய்ப்புகளும் சாதகமான பலன்களும் ஏற்படும். மேலும் இசை கேட்கிறது, திரைப்படங்கள் பார்க்கறது போன்ற வாய்ப்புகள் உருவாகும். பணியை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய வேலைகளை சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா உங்களோட பணிகள்ல நீங்க செயல்படணும். துணையிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலம் இருவருக்கும் இடையில நல்லுறவை நீங்க பராமரிக்கலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, உங்களுக்குமே கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்க்க யோகா செய்வது நல்லது. அதே போல உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக நீங்க பராமரிக்கலாம். பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்க. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்க, இன்றைய நாள் ரொம்பவுமே சாதகமான நாளா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு இந்த நாள் உகந்த நாளா இல்லை. யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுங்க. பணியிடத்துல பணிகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். குறித்த நேரத்துல உங்களோட பணிகளை முடிக்க முடியாதது போல சூழல் உருவாகலாம். துணையிடம் சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவ்வப்போது அவங்க கிட்ட விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் இருவருக்கும் இடையில நல்லுறவை நீங்க பராமரிக்கலாம். பண வரவு உங்களுக்கு போதுமானதா இருக்காது. குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய சூழல் உருவாகுது. செலவுகளை சமாளிப்பதற்கு சிறிய அளவுல கடன் வாங்குவதற்கான வாய்ப்புமே அமையும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவரோட ஆலோசனையின் பேர்ல நீங்க மருத்துவம் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து மகரம் ராசி. மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இன்றைய நாள் பாருங்க, நீங்க ரொம்பவுமே நம்பிக்கையா செயல்படுவீங்க. நம்பிக்கையா இருக்கிறதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை பெறுவீங்க. பணியிடத்துல பணிகள் ரொம்பவுமே அதிகமா இருக்கும். குறித்த நேரத்துல உங்களோட பணிகளை செய்து முடிச்சு மகிழ்ச்சியை பெறுவீங்க. துணையுடன் காதலை வெளிப்படுத்துவதன் மூலம் இருவருக்கும் இடையில ஒற்றுமை அதிகரிக்கும். பண வரவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பணத்தை சுப காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க.
அதன் பிறகு கும்பம் ராசி. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு பாருங்க இன்றைய நாள் ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாளா அமைய போகுது. நீங்க ரொம்பவுமே தைரியமா இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறக்கூடிய அமைப்பு இன்றைய தினம் உருவாகி இருக்கு. பணியிடத்துல பணிகளை குறித்த நேரத்துல செஞ்சு முடிச்சு நன்மையை பெறுவீங்க. பணியிடத்துல உங்களுக்கு சாதகமான பலன் அதற்கு கிடைக்காது, ஆனா வருத்தப்படாதீங்க. துணையிடம் நேர்மையா நடந்துக்கோங்க. இதன் மூலம் இருவருக்கும் இடையில நல்லுணர்வு அதிகரிக்கும். பண வரவு அதிகமா இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்யறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதன் பிறகு மீனம் ராசி. மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்க இன்று சில வருத்தங்கள் ஏற்படலாம், மனசஞ்சலம் ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. கோபத்தை தவிர்க்க பாருங்க, இல்லைன்னா சில கவலைகள் வரக்கூடும். குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட நேரத்தை செலவிடுங்க. இதன் மூலம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நீங்க உருவாக்கலாம். பணியிடத்துல கவனமா இருக்கணும். ஆர்வமா உங்களோட பணிகளை செஞ்சு முடிங்க. இதன் மூலம் மகிழ்ச்சியான தருணத்தை நீங்க உங்களோட பணியிடத்துல பெற முடியும். கூட வேலை செய்யறவங்க கிட்டயுமே கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கணும். உங்க துணையுடன் அன்பா நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில நல்லுணர்வை நீங்க பராமரிக்கலாம். பண வரவு உங்களுக்கு சாதகமா இருக்காது. இதன் மூலம் இன்றைய தினம் உங்களுக்கு சேமிக்க இயலாத ஒரு சூழல் உருவாகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தலைவலி பிரச்சனை ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்க்க யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை மீன ராசி அன்பர்கள் நீங்க பெறலாம். 12 ராசி அன்பர்களுக்கும் இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாளாக அமைய போகுது அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை இந்த 12 ராசி அன்பர்களில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படிங்கிறத நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே போல் உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக உங்கள் குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். 12 ராசி அன்பர்களுக்குமே இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். எல்லா வகையிலுமே நன்மை வந்து சேரட்டும். உங்களுக்காக உங்கள் குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே நன்மைகள் உங்களை வந்து சேர உங்களுக்குமே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.